Welcome to my channel. இப்போ நம்ம இளவரசர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அது என்னென்னா, ஏதோ ஒரு குழந்தைய பற்றி யாரோ வீடியோ போட்டு பேசியிருப்பாங்களாட்டுக்குது. நம்ம வீட்டு குழந்தையாலும் சரி, பக்கத்து வீட்டு குழந்தையாலும் சரி, எந்த குழந்தையாலுமே அவங்கள பற்றி தப்பாக ஒரு வார்த்தையும் கூட பேசக்கூடாது. குழந்தைய பற்றி பேசி வீடியோ போடவே கூடாது. அதுவும் ஒரு பிஞ்சு குழந்தை, அவங்கள பற்றி பேசி வீடியோ போடக்கூடாது. அது தப்புன்னா தப்பு தான். ரெண்டாவது இவர் ஒன்று சொல்லியிருந்தார், எப்படா இவன் சிக்குவா, இவனை பற்றி போடலாம் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் காத்துட்ருக்குது, அப்புறம் நல்ல சேனல் வச்சு பேசி வியூஸ் வாங்கலாம்னு சொல்லி ஒரு கூட்டம் காத்துட்ருக்குன்னு சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு இவரை பற்றி சிந்திக்கணும். அது என்னென்னா, 2 நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு 11:30 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தைன்னா கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அது எத்தனை பெண்கள் கேட்டாங்களா கேட்கலன்னு எனக்கு தெரியல. நானும் என்னோடய சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அவரும் வந்து என்னோடய வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு. எதுக்காக அந்த வீடியோ போட்டேன்னா, எல்லா பெண்களும் கேட்கட்டும், இவங்கள தான் பெண்கள் தான் அண்ணே அண்ணே பாசம் காட்டுறாங்களோ அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்கட்டும், அதுக்கு வேண்டிட்டு போட்டிருந்தேன். இவர் வந்து இவரை பற்றி முதல்ல சிந்திக்கட்டும், அப்புறம் வந்து அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கலாம். நாம் வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு நைட்டு 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கையில் வந்து மது பாட்டில் காட்டுறாரு, வாயில் சிகரெட் வைக்கிறாரு, கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, அவரை அடிச்சிருவாங்கிறாரு, என்னோடய பாடி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அடுத்தவங்களை பற்றி பேச முடியும். ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, நீ யோக்கியமா இவரை பற்றியே பேசிட்டு இருக்கிறியேன்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். நான் வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து ஒன்றும் சொல்ல, ஒரு வலைதளத்தில் உட்காந்துட்டு இவ்வளோ ஆபாசமாக இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறேன் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு நான் சொன்னேன். அப்புறம் இவர் வந்து வீரவசனம் பேசுகிறாரு. அதாவது எப்படா சிக்குவான்னு, இவர் என்ன சிக்குவார் சிக்குவார்னு இவர் வந்து பண்ணதைத்தான் நான் சொன்னேன் தவிர என்னோட வந்து தனிப்பட்ட கருத்தோ இதோ கிடையாது. இவர் வந்து வன்முறை இவரே தான் பேசுகிறாரு, அதாவது கெட்ட வார்த்தையும் இவரே தான் பேசுகிறாரு. அப்புறம் நல்லவர் போல் அடுத்த நாள் சித்தரித்து வீடியோ போடுவார். மொத்தத்தில் இவருக்கு ஏதோ ஒன்று போட்டு வீடியோ போட்டு வருமானம் பார்க்கணுன்னு நல்லா தெரியும். அந்த யுக்தி தான் இவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. நாம் பேசும்போது இருக்கிற கூட்டம் இருக்குது. அதாவது அந்த லைவ் வீடியோ இவர் டெலீட் பண்ணாலும் சரி, நம்ம சேனல் இருக்குது, அது போய் முழுதும் போய் பாருங்கள். எவ்வளோ கெட்ட வார்த்தை, எவ்வளோ ஆபாசமாக பேசிக்கிறது, காது கொடுத்து கூட கேட்க முடியல. நிறைய பேருங்க கூட கேட்குறாங்க. அதாவது இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிற பர்சன் எங்கேயாவது இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு இவர் அடுத்தவரை பற்றி சிந்திக்கிறாங்க. அது வந்து தப்பு. ஃபஸ்ட்டு இவரை பற்றி சிந்திக்கட்டும், அப்போ வந்து அப்புறமா அடுத்தவங்கள பற்றி சிந்திக்கலாம். இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசிட்டு அடுத்த நாள் வந்து இன்னொருத்தர் ஆதரவாக பேசியிருக்கிறது. ரெண்டாவது, ஒரு குழந்தைய பற்றி யாருமே பேசக்கூடாதுங்க. அது நானே சொல்கிறேன், குழந்தைய பற்றி யார் பேசினாலும் தப்பு தப்பு தான். ஆனால் இவர் வந்து இவர் தப்பெல்லாம் இவர் கையில் வச்சுட்டு அடுத்தவங்கள பற்றி குரல் கொடுக்குறாருன்னா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை பேசின நபர் அடுத்தவங்கள பற்றி சிந்திக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்மளை திருத்திட்டா நாம் அடுத்தவங்கள பற்றி பேசணும். இது என்னோடைய கருத்து. இனி ஒரு கூட்டங்கள் வரும் பாரு, நீ யோக்கியமா உன் வேலையை பார்க்க மாட்டியான்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. வலைதளத்தில் உட்காந்துட்டு முழுக்க முழுக்க கெட்ட வார்த்தை பேசுகிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இளவரசர் ஒருத்தர் தான்.